வணக்கம். உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த காணொலியை பார்த்துட்ருக்கிற எல்லாருமே இப்போ மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன், விரும்புகிறேன். துன்பம் வரும்போது சிரிங்க. அட போமா, நானே இப்போ துன்பத்தில் இருக்கேன், நீங்கள் வேறு சிரிங்க சிரிங்கன்னு அப்படின்னு யாரோ ஒரு நண்பர் முணுமுணுக்கிறாரு. உங்களுக்கு கேட்குதா? எனக்கு கேட்டுச்சுங்க. துன்பம் வரும்போது சிரித்து தான் பாருங்களேன். துன்பம் வரும்போது வாய் விட்டு நம்மளால் சிரிக்க முடியாட்டிலும் அதை எளிதாக ஏற்றுக்க பழகி கொஞ்சம் மனசை லேசாக வச்சுக்கிட்டா ஓரளவுக்கு அதே சிரித்த மாதிரி தான். இந்த துன்பன்றது நம்மளை ஒரு ஆழ்குழியில், புதைக்குழியில் கூட்டிகிட்டு போயிடும். அப்போ கொஞ்சம் சுற்றி இருக்கிறவங்க பேசுறது, இல்லை நம்மளே ஏதாவது ஒரு நகைச்சுவை உணர்வான கதைகளையோ இல்லை சொல்ல கேட்டோ மகிழ்ச்சி அடைஞ்சோம்னா இந்த துன்பத்தை துரத்தலாம். வந்த துன்பம் கூட அட இவனை ஒன்றும் செய்ய முடியாது, இவனும் சிரிச்சிட்ருக்கான் அப்படின்னு ஓடியே போயிடுங்க. அது மட்டும் இல்லை, எவனுக்கு சிரிக்க துணிச்சல் இருக்கோ அவன்தான் இந்த உலகத்தோட எஜமானன் ஆகிறான் அப்படின்னு ஒரு மேல்நாட்டு அறிஞர் கூட சொல்லியிருக்காரு. அவ்வளவு ஏங்க, தொல்காப்பியம் எட்டு வகை மெய்ப்பாடுகளை பற்றி குறிப்பிடும்போது நகையே அழுகை இனிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப அப்படின்னு நகைக்கு தாங்க முதலிடம் கொடுத்து பாடியிருக்காரு. நகைனா சிரிப்பு இல்லைங்களா? உதட்டளவில் சில நேரம் அந்த சிரிப்பு நின்று விடுவது உண்டு, அளவோடு வெளி வருவதும் உண்டு. வெடிச்சிரிப்பாக கூட சில நேரத்தில் இருக்கும். கண்களால் கூட சிரிக்க முடியுங்க. இரண்டு வகையில் மனிதனை சிரிக்க வைக்கலாம். ஒன்று, அவன் முன்னால் ஒரு நகைச்சுவையை சொல்லலாம், அல்லது அவன் விழா பகுதியில் கிச்சு கிச்சு மூட்டி பார்க்கலாம். இந்த ரெண்டிலும் தோல்வி அடைந்தால் அவனை உடனே அவசர சிகிச்சைக்கு தாங்க அனுப்பி வைக்கணும் இல்லைங்களா? இளமை பருவத்தில் நகைச்சுவைக்கு பஞ்சமே இல்லைங்க. அதிலும் மாணவ பருவம் மகிழ்ச்சியான பருவம். கவலைகளோட ரேகைகளை கூட அவங்களோட முகத்தில் பார்க்க முடியாது. புதுமை பித்தன் பாணியில் சொல்லணும்னா அவன் ஒரு சந்தோஷ பறவை. கவலை என்பது வகுப்பு எப்போது முடியும் என்பதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னுவார் அவர். எந்த வகுப்பில் ஆசிரியர் நகைச்சு நகைச்சுவையோட பாடங்களை நடத்துகிறாரோ அந்த வகுப்பில் மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. பாடமும் ரொம்ப எளிதாக அவங்களுக்கு புரியும். அதிலும் தமிழ் வகுப்புகளில் நகைச்சுவைக்கு பஞ்சமே இல்லை. அப்படி தான் ஒரு நாள் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை பார்த்து, என்னடா உனக்கு இப்போவே வழுக்க விழுந்துடுச்சு அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த மாணவன், அறிவாளிகளுக்கெல்லாம் அப்படி தான் சார் அப்படின்னானா. உடனே ஆசிரியர் ரொம்ப சீரியஸாக மூஞ்ச வச்சுட்டு சொன்னார், அதுதான்டா உனக்கு எப்படி வந்ததுன்னு யோசிக்கிறேன் அப்படின்னாரேன் பார்க்கலாம்.
எல்லாரும் சிரித்து மகிழ்ந்தாங்க. அந்த வகுப்பே சிரிப்பலையில் மூழ்கி இருந்தது. நகைச்சுவையில் இன்னொரு முக்கியத்துவம் கூட இருக்குங்க. நன்றாக சிரித்து பேசும்போது இரத்த ஓட்டமும் சுவாசமும் சீரடைகிறது அப்படின்னு மருத்துவம் சொல்லுது. அதனால தானோ என்னமோ அந்த காலத்தில் அரசர்கள்லாம் தங்களோட விகட கவிகளை வச்சிட்டு இருந்தாங்க. அக்பரோட அவையிலும் ஒரு விகடகவி இருந்தார். அவர் தான் பீர்பால். ஒரு நாள் அக்பர் தன்னோட அமைச்சர்களை பார்த்து, நாட்டில் மக்கள் அதிக அளவில் ஈடுபடுற தொழில் எது அப்படின்னு கேட்டாராம். எல்லாரும் விவசாயம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பீர்பால் மட்டும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார். உடனே பீர்பால், நீ என்ன ஒன்றும் சொல்லலை, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டார். அப்போ தான் பீர்பால் சொன்னாரா, மருத்துவம் தான் அரசே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அக்பருக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. மருத்துவம் அரிதாகி வர இந்த காலத்தில் மருத்துவத்தில் அதிக பேர் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்கிறியே, எப்படி? நீ அதை நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு அரசர். பீர்பாலும் சரின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் பீர்பால் வீட்டை விட்டு வரும்போது கையில் ஒரு கட்டு போட்டுக்கிட்டு வராரு. வழியில் ஒருத்தர் அவரை பார்க்குறாரு. உடனே கவலையாக விசாரிக்கிறாரு, கையில் என்ன கட்டுன்னு. அப்போ பீர்பால் சொன்னாரா, நான் வழுக்கி விழுந்துட்டேன், கையில் காயம் ஏற்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் வீக்கமாகவும் இருக்குது, வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் ரொம்ப அக்கறையாக, குப்பைமேனி தழையும் உப்பையும் அரைச்சி தடவுங்க, ஒரு வாரம் இப்படி செஞ்சிட்டே வந்தால் உங்களோட வீக்கம் போயிடும், வலியும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படியே வர வழியெல்லாம் ஒவ்வொருத்தரும் விசாரிக்கிறதும் அதுக்கு மருந்து சொல்கிறதுமா இருக்காங்க. பீர்பால் அரசவைக்கு வந்து சேர்ந்தார். அரசர் பீர்பாலோட கை கட்டை பார்த்துட்டு, என்ன ஆச்சு, ஏன் கட்டு போட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பீர்பால் சொன்னாரா, நான் வீட்டில் வழுக்கி விழுந்துட்டேன், அதனால காயம் ஏற்பட்டிருக்கு, கையும் வீக்கமாக இருக்குது, வலி தாங்க முடியல அரசே அப்படின்னு வேற சொல்கிறாரு. உடனே அக்பர் சொன்னாரா, எனக்கு ஒரு மருந்து தெரியும், இதெல்லாம் சரியாக்கணும்னா நீ அந்த மருந்தை செ போடு, சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாராம். உடனே பீர்பால் தன்னோட கை கட்டை அவிழ்க்கிறாரு. அங்கே காயமும் இல்லை, வீக்கமும் இல்லை. அப்போ தான் அரசர் கேட்குறாரு, ஏன் பின்ன கட்டு போட்டிருந்த அப்படின்னு. அரசே, நான் வர வழியெல்லாம் எல்லாரும் அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச மருந்து சொன்னாங்க, இப்போ நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச மருந்தை சொல்கிறீங்க, இதிலிருந்தே தெரியலாம் ம மருத்துவர்கள் தான் இந்த காலத்தில் அதிக அளவில் மக்கள் ஈடுபட்டிருக்கிற தொழில் அப்படின்னு சொன்னாராம். உடனே அரசர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்தார். இந்த மாதிரி சமயோசிதமாக பேசும்போது, சில நம்ம சுற்றி இருக்கிறவங்க பேசும்போது கேட்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாய் விட்டு ரொம்ப சிரிக்க முடியலன்னா கூட அது நம்மளுடைய மனசை ரொம்ப லேசாக மாற்றுன்றதில் சந்தேகமே இல்லை. நம்ம வாழ்க்கை பயணன்றது நம்ம ஒரு கரடு முரடான பாதையில் தாங்க மாட்டு வண்டியில் போகிற மாதிரிங்க. அப்போ அந்த மாட்டு வண்டி அதெல்லாம் அந்த மேடு பள்ளத்தெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள தாங்க வேண்டும். மாட்டு வண்டியில் போகும்போது இது அப்படி தானே இருக்கும். அப்போது அந்த வண்டி சக்கரத்துக்கு மசகு போடுவது போல் வண்டி சக்கரம் சுலபமாக சுழலணும்னா இந்த நகைச்சுவைன்றதை வந்து நம்ம வாழ்க்கை வண்டி சக்கரத்துக்கு போட்டே ஆகணுங்க. அப்போ தான் நம்மளால் அந்த வாழ்க்கை பாதையில் பயணம் செய்ய முடியும். எனவே வாழ்க்கை என்னும் சக்கரம் மகிழ்ச்சியாக சுழலணும்னா மனதை புன்னகை அப்படின்ற பூக்களால் வருடி கொடுத்துட்டே இருக்கணுங்க. நீங்களும் செய்வீங்க தானே? நம்ம முயற்சிக்கலாமா? அதுதானே பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தானே சொல்கிறீங்க. நன்றி. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த பதிவில் அடுத்த கதையோட விரைவிலேயே சந்திக்கலாம். நன்றி.